லூக்கா இருபத்தி நான்கு ஆறு வாசிங்க.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. பாருங்க, வேதத்துல கூட ஆண்டவருடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது. ஆண்டவர் வைத்த அந்த கல்லையில போய் பார்க்கிறாங்க சீஷர். முதல்ல என்ன ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, கர்த்தரை வைத்த இடத்தை நான் பார்க்க வேண்டும் என்று மகதலேனா மரியா என்ன பண்றாங்க, போறாங்க. பார்க்கும்படியாது இது எங்க பார்க்கலாம்னு மார்க்கு பதினாறாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மார்க்கு பதினாறு ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வாரத்தின் முதலாம் நாள்,
வாரத்தின் முதலாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை நாளில அதிகாலையிலே
உதயமாகிற போது,
சூரியன் உதயமாகிற போது
இடத்தில் வந்து
கல்லறை இடத்தில் இயேசு வைத்த கல்லறை இடத்தில் வந்து
கல்லறையின் வாசலில் இருக்கிற
கல்லறை வாசலில் இருக்கின்ற கல்லை நமக்காக
நமக்காக புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
பாருங்க, அங்க போறாங்க. போறதுக்கு முன்னாடி, ஏன்னா அந்த கல்லு வந்து ரொம்ப வெயிட்டான ஒரு கல்லு. இயேசு கிறிஸ்து உள்ளே அடக்கம் செய்து வைத்து அவர் அடக்கம் பண்ணிட்டு நல்ல வாசனை பரிமள தைலங்கள் சில வாசனையான பொருட்கள்லாம் அவர் மேல பூசி என்ன பண்றாங்க, கல்லறையில நல்ல அழகா துணி போட்டு கட்டி அவரை பேக் பண்ணி ஒரு பெரிய கல்லு ரோமர் அரசாங்கத்துல மூடி வைக்கிறாங்க. அப்ப அந்த கல்லு வந்து லேடிஸால தள்ள முடியுமா? தள்ளுறது கஷ்டமா இருக்கலாம், ஏன்னா அவ்வளவு பெரிய கல்லு அது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, புலம்பின்னு வராங்க. அவ்வளவு பெரிய கல்லு யாரு தள்ள முடியும், யாரு தள்ளுவாங்க என்று என்ன பண்றாங்க, புலம்பிக் கொண்டே வராங்க. அல்லேலூயா. புலம்பிக் கொண்டு வருகிறாங்க. அந்த ரெண்டு வசனத்தை இப்ப வாசித்த வாசிங்க.
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே உதயமாகிற போது கல்லறையின் இடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி
ம். ம். இங்க பார்க்க, நமக்காக யார் எவன் புரட்டி போடுவான்? அவங்களுக்குள்ள ஒரு கவலை வருகிறது. கர்த்தரை பார்க்க போறேன், ஆனா தடை ஒண்ணு இருக்கிறது, இந்த கல்லை எமக்காக யார் புரட்டி போடுவான்னு. மூணாவது வசனத்துல வாசிக்கணும். வாசி, மூணாவது வாசிங்கம்மா.
கல்லறையின் வாசலில் இருக்கிற
கல்லறை வாசலில் இருக்கின்ற கல்லை நமக்காக
புரட்டி தள்ளுவான்
எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டு ம்
ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
கொண்டார்கள்.
கல் பெரிதாயிருந்தது.
அந்த கல் மிகவும் பெரியதா இருந்தது.
அவர்கள் ஏறி ஏறிட்டு பார்க்கிற போது
அவர்கள் ஏறிட்டு பார்க்கறாங்க. கல்லறையாண்ட வந்துட்டாங்க, அந்த கல்லை பாக்குறாங்க. ஏற்கனவே புலம்பிக் கொண்டே வராங்க, அந்த கல்லை பாக்குறாங்க. ஏறிட்டு பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மிரக்கல் நடக்குது. என்னன்னா வாசிமா, அந்த கல்லு தள்ளப்பட்டு இருக்கிறது. அவ்வளவு பெரிய கல்லு தள்ளப்பட்டு இருக்கிறது. அவங்களுக்குள்ள பாருங்க, பாரத்தோட வராங்க. இந்த கல்லை யாரு தள்ளுவா? இந்த கல்லு ரொம்ப பெரிதா இருக்குமே, இது எப்படி நகரும், எப்படி தள்ள முடியும்னு பாரத்தோட வருகிறாங்க. கர்த்தர் இடத்துல வரும்போது, கல்லையாண்ட வரும்போது அந்த கல்லு புரட்டப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அந்த பாரம் அவங்களை விட்டு புர- புரட்டப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு கூட பலர் அப்படிதான். இவ்வளவு பெரிய வெயிட் வச்சிருக்கிற, இவ்வளவு பெரிய வெயிட்டான பாரத்தை வச்சிருக்கிறேன்னு, இது எப்பொழுது நான் புரட்ட போறேன், இது எப்பொழுது இது நான் வெளியே வர போறது, எப்ப நான் தள்ளி விட போறேன், என்னால முடியலையே, யாரு தள்ளுவா, யாரு தள்ளுவான்னு. ஆனா உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய தூதர்களுக்கு அந்த பாரமாகிய வெயிட்டான கல்ல உனக்குள்ள இருந்து அதை தள்ளிவிடும்படியாய் தூதர்களுக்கு கட்டளையிட்டு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. அடுத்தது வாசிமா.
அவர்கள் பிரவேசித்து வெள்ளையங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
அவர்கள் ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள். அல்லேலூயா. ஆமா, அந்த கல்லறை பாருங்க, ஒரு வாலிபனை கண்டு பிரகாசமாக ஒரு வாலிபன் அமர்ந்து கொண்டிருக்கிறார், கண்டு பயந்தாங்க. அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி பார்க்கிற மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு வாசிங்க. மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு.
அவர் இங்கே இல்லை.
அவர் இங்கே இல்லை.
தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. எங்க சொன்னார்? எந்த இடத்துல சொன்னார்? சீஷரோட சிலுவையில அறைத்த முன்னாடி சீஷர்கிட்ட சொன்னார், மனுஷகுமார் மரிக்கவும் மூன்றாம் நாள் உயிர் தெழுங்கவும் இது நிறைவேற்ற வேண்டிய கட்டளையாக இருக்கின்றது என்று. அல்லேலூயா. ஆமா, இது போல ஆண்டவர் பல இடங்களை சொன்னார், நான் மரிப்பேன், ஆனா மூன்றாம் நாள் நான் உயிரோட வருவேன் என்று சொல்லி இருந்தார். அவர் சொன்னபடியே என்ன பண்ணார? சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. அவர் சொன்னதை செய்கின்ற ஆண்டவர். அவர் சொல்லியும் செய்யாத இருப்பாரோ என்று வசனம் சொல்வது போல அவர் சொல்லி நிறைவேற்றினார். பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ மகான்கள் மரித்தார்கள், எத்தனையோ ஞானிகள் வாழ்ந்திருக்கிறாங்க, எப்படியாப்பட்ட படித்தவர்கள், எப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் அந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களா மரித்து போனாங்க. ஆனா இன்றைக்கு அவங்க கல்லறை எப்படி இருக்குது? அடைக்கப்பட்டு மூடிதான் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, உங்களுக்கு இன்றைக்கும் அவங்களுடைய கல்லறெல்லாம் மூடிதான் இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து கல்லறை இன்றைக்கும் அது திறந்து இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்னா அவர் அந்த கல்லறைக்குள்ள அவர் இல்லை. மரணம் அவரை கட்டி போட முடியவில்லை. அவர் மரணத்தையே ஜெயித்தவர். அல்லேலூயா. அதனால தான் பிரதர் பாடல் கூட பாடினாங்க, ஜெயித்தாரே ஜெயித்தாரே. எதை ஜெயித்தார்? மரணத்தை ஜெயித்தார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் மரணத்தை ஜெயித்து மரண திறவுக்குள்ளே உடைத்த ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆண்டவராக இருக்கிறார். ஆகையினால தான் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதினெட்டுல சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் மரித்தேன், ஆனா சதா காலமும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று. அல்லேலூயா. நான் மரித்தேன், சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. மரித்த ஆண்டவர் குறித்து பேசவில்லை. அவர் உயிரோடு இருக்கின்றவர், உயிரோடு இருக்கிறவர். அல்லேலூயா. அவர் உயிருள்ள ஆண்டவர். அதனால்தான் தூதர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? மார்க்கு வாசி, அந்த வாசிச்சு விட்டு வசனத்தை வாசிங்க. மார்க்ல பதினாறுல.
அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து
அவர்கள் கல்லறைக்கு பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாக
உட்கார்ந்திருந்த
வலது பக்கத்தில் உட்கார்ந்து
ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
வாலிபனை கண்டு பயந்தார்கள். கல்லறை என்ற பாருங்க, கல்லு புரட்டப்பட்டு இருக்கிறது. அந்த கல்லு மேல ஒரு வாலிபன் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். இன்னொரு வாலிபன் வேற இடத்துல இருக்கிறார். அவர் என்ன சொன்னார் வாசிமா?
அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள்,
அவர்களை நோக்கி பயப்படாதிருங்கள், சிலுவையில அறையப்பட்ட இயேசு
அறையப்பட்ட நசரேயனாகிய
நசரேயனாகிய நசரேயனாகிய இயேசுவை தேடுறீங்களா? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுறீங்களா என்று கேட்கிறார்கள்.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்தார். வாசிமா.
இல்லை.
அவர் இங்கே இல்லை.
இதோ அவரை வைத்த இடம்.
இதோ அவர் வைத்த இடம். இதோ அவர் வைத்த இடம். அவர் இங்கே இல்ல. அல்லேலூயா. ஆமா, வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னு எதை பாக்குறாங்க? அவரை சுற்றின துணி தான் இருக்குது அங்க. அவரை சுற்றி வைத்த துணி தான் இருக்கிறது. அந்த துணி இன்னமும் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அல்லேலூயா. ஏதோ ஒரு நாட்டுல அந்த துணியை பாதுகாப்பா வைத்திருக்கிறாங்க இன்னமும். ஆமா, சம ஒரு சில வருஷம் முன்னாடி அந்த துணி ஒரு வீடியோஸ்ல பார்த்து ரத்தக்கரை, ஆண்டவருடைய ரத்தக்கரெல்லாம் அந்த துணியில படிஞ்சிருக்கிறது, அந்த கலரு மாறி இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷமா அந்த துணி எப்படி பாதுகாக்கிறாங்க பாருங்க. அப்ப அந்த ரத்த கரெல்லாம் ஒரு ஒரு கரையும் பாக்குறாங்க. அந்த ரத்த கரெல்லாம் பார்க்கும்போது இது வந்து கழுத்துல ஈட்டியில குத்த குத்தப்பட்டிருக்கிறது, அதனால அந்த கழுத்து வழியா ரத்தம்லாம் பட்டு இருக்கிறது. அதான் எல்லா காரியத்தையும் ஆராய்ச்சி செய்யறாங்க. அல்லேலூயா. அது இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறது. அந்த கல்லறை இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. மார்ட்டின் லூதர் என்ற ஒரு ஊழியர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர். அவர் மூலியமாக அநேக எழுப்புதல் தேசத்துல உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அவர் சபை வைத்து நடத்தி கொண்டிருந்தார். அவர் சபை வைத்து நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த சபையில வேண்டாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வேண்டாத கிரிகள் எல்லாம் பிசாசு மூலியமாக வெளிப்பட்டு கொண்டிருந்தது. அவருக்குள்ள ஒரு வருத்தமா இருந்தது. சபையில இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு போராட்டம் இருக்கிறது, நான் என்ன செய்வது, நான் என்ன செய்வது என்று அவர் கலங்கி வேதனையோடு அமர்ந்து அவர் வீட்டுல அமர்ந்து கொண்டிருந்தாராம். அவங்க மனைவி வந்து பேசும்போது எரிச்சலா பேசுவாராம். ஏன்னா அந்த ஒரு பாரத்து நிமித்தமாக சபையில இவ்வளவு குழப்பம் நடக்குது, இவ்வளவு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு மனசே கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அவர் அமர்ந்து யோசனை பண்ணி கொண்டு இருக்கிறாராம். அவங்க மனைவி கிட்ட சிரிச்சு பேச முடியல. மனைவி கிட்ட என்ன பண்ண முடியல, சிரிச்சு பேச முடியல. ஏதாவது அவங்க மனைவி பேச போறாங்க, உடனே எரிஞ்சு விழுறாராம், அப்படி திட்டுறாராம், கொள்றாராம். இந்த மனைவி யோசிச்சாங்க, இவர் ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிறாரு, இவர் ஏன் எதையோ பறிகொத்த மாதிரி இருக்கிறாரு என்று அவங்க மனைவி வேதனையோடு இருந்தாங்களாம். அப்போ ஒரு காரியம் பண்ணாங்களாம். தன் மனைவி ரூம்ல போனாங்களாம். ரூம்ல போயிட்டு கருப்பு கலர் துணிய போட்டு கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்க ஊர்ல வந்து யாராவது டெத் ஆயிட்டாங்கன்னா கருப்பு கலர் உடைய போட்டு கொண்டு வருவாங்க. அது எதனாலனா அவங்க துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக, அவங்க துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக கருப்பு உடைகளை போட்டு கொண்டு வருவாங்களாம். அது போல இந்த மார்ட்டின் லூதர் அவருக்கு முன்னாடி அவங்க மனைவி கருப்பு உடைய போட்டுக்கொண்டு வந்து நிக்கிறாங்களாம். எனது கருப்பு உடை துக்கத்தை வெளிப்படுத்துறது. அல்லேலூயா. எனது பாருங்க, சில இடத்துல கூட நம்ம கூட கவனிக்க முடியும். சில இடத்துல வந்து யாராவது டெத் ஆயிட்டாங்கன்னா கருப்பு கலர் உடையை போடுவாங்க, சில கருப்பு கலர் கொடியை குத்துவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கலாம் நம்ம. அல்லேலூயா. அது போல அந்த கருப்பு உடையை போட்டுக்கொண்டு அவர் மார்ட்டின் லூதர் அவர் முன்னாடி வந்து நிக்கிறாங்களாம். இவர் பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுச்சான். யாரு மரித்து போனது, யாரு மரித்து போனது, ஏன் இந்த கருப்பு உடைப்பட்டு யாரு மரித்தது அப்படின்னு. ஒண்ணு அவங்க சொன்னாங்க, இயேசு மரிச்சிட்டாரு அப்படின்னு. என்ன சொல்ற நீ, என்ன சொல்ற? இயேசு மரிச்சிட்டாரா? அவர் உயிரோட ஆண்டவர், அவர் உயிருள்ள ஆண்டவர். அவர் எப்படி மரிக்க முடியும்? மரிச்ச ஒரு மூணாம் நாள் எழுந்த உயிரோட ஆண்டவர். அப்ப உயிருள்ள ஆண்டவர் இருக்கிறார்ல, அப்ப நீங்க எதுக்கு சோகமா இருக்கிறீங்க? அப்ப நீங்க எதுக்கு துக்கமா இருக்கிறீங்க? உயிருள்ள ஆண்டவர் இருக்கும்போது நீ ஏன் துக்கமா இருக்கிற, நீ ஏன் சோர்ந்து போய் இருக்கிற என்று கேட்டோன்னு அப்பதான் புரிஞ்சுது அவருக்கு. ஆமா, நான் எதுக்கு துக்கமா இருக்கணும், நான் எதுக்கு வேதனையா இருக்கணும், நான் எதுக்கு சோர்ந்து போயிருக்கணும்? ஏன்னா ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, உயிருள்ள ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உயிர் அவர் உயிருள்ள ஆண்டவராக இருக்கிறார். நீ கவலைப்பட தேவையில்லை. எதுக்கு கவலைப்பட, எதுக்கு துக்கம் போடுற? அல்லேலூயா. அப்பொழுதுதான் அவருக்கு புரிஞ்சுதான், ஆமா, நம்ம ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எந்த போராட்டமா இருக்கட்டும், சபையில என்ன காரியமா இருக்கட்டும், அவர் பார்த்துக் கொள்ளுவார், அவர் பார்த்துக் கொள்வார். ஏன் நம்ம ஆண்டவர் உயிருள்ள ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது வாசிங்க. Glory.
அவன் அவர்களை நோக்கி,
அவர் அவர்களை நோக்கி,
பயப்படாதிருங்கள்,
பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள்.
அறையப்பட்ட நசரேயனாகிய
அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை.
இதோ வைத்த இடம்,
இதோ இதோ அவர் வைத்த இடம். அடுத்தது வாசிங்க.
சீஷரிடத்திற்கும்
நீங்கள் அவருடைய சீஷர்களிடத்தில் ம்
சீஷரிடத்திற்கும் இடத்திற்கும் போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அவர் உங்களுக்கு சொன்னபடியே அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார்.
போய் அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து
கர்த்தர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்து
தரிசனமானார் என்று
சீமோனுக்கு தரிசனமானார் என்று
சொல்ல கேட்டு
அவர்கள் சொல்ல கேட்டேன்.
வழியில் நடந்தவர்களையும் அவர் அப்பத்தை பிட்கையில் தாங்கள் அவரை அறிந்து கொண்டதையும் விசாரித்து சொன்னார்கள்.
ம் ம் அல்லேலூயா. இருபத்தி நான்கு ஐந்து வாசிமா.
அந்த ஸ்திரீ பயப்பட்டு தலை கவிழ்ந்து
அந்த ஸ்திரீ பயப்பட்டு தலை கவிழ்ந்து
நிற்கையில்
தரையை நோக்கி நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி,
அந்த இரண்டு பேரும் உயிரோடு இருக்கிறவர்களை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன?
அப்ப உயிரோடு இருக்கிற ஆண்டவரை மரித்தவர்கள் இடத்துல தேடுகிறது என்ன? அல்லேலூயா. ஆறாவது வசனத்தை வாசிமா. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
எழுந்தார்.
அல்லேலூயா. இருபத்தி நான்கு நாற்பத்தி ஆறு வாசிமா.
Praise the Lord.
எழு- எழுதியிருக்கிறபடி பாடுபடவும்
எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும்
மரித்தோரில் இருந்து எழுந்திருக்கவும்
மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும்
வே- வேண்டி இருந்ததாயிருந்தது.
ம்,
அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேமிலே தொடங்கி
ம், ம், ம். அல்லேலூயா. ம்.
சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இங்க ஒரு காரியம் நடக்கிறது பாருங்க. அவருடைய நாமம் பிரஸ்தாபப்படுத்தும்படியாக அவர் உயிரோடு வந்தவர். அல்லேலூயா. ஆமா, அநேக கட்டிலிருந்து விடுவிக்கும்படி, உலக இருளிலிருந்து விடுவிக்கும்படியாகவே இந்த பூமிக்கு வந்த ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் பாருங்க, மரணத்தை ஜெயித்து அவர் இன்றைக்கு ஜீவனுள்ள ஆண்டவராக இருக்கிறார். மார்க் பதினாறு பத்து வாசிமா. ஆ, பத்து, பத்து வாசிங்க. மார்க் பதினாறு பத்து.
அவளிடத்தில் இருந்து அவர் ஏழு பிசாசுகளை துரத்தி
ம். பாருங்க, மகதலேனா மரியா கிட்ட அந்த ஏழு பிசாசினால பிடிபட்ட அந்த மகதலேனா மரியாவை ஆண்டவர் என்ன பண்ணாரு? விடுதலை கொடுத்தார். அப்போ அந்த மரியாளுக்கு ஆண்டவரே அன்புள்ள ஒரு தகப்பனாக இருந்தார். நல்ல ஒரு தா- தகப்பனாக இருந்தபடினால அவங்களுக்குள்ள ஒரு வேதனையா இருந்தது, என் ஆண்டவரை நான் பார்க்க முடியலையே அப்படின்னு. வாசிக்கும். அதுக்கப்புறம்
அவள் புறப்பட்டு அவரோடே கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தாள்.
அவள் புறப்பட்டு அந்த செய்தி அறிவித்தாள். அல்லேலூயா. ஒன்பது வாசிங்க அதுலயே.
வாரத்தின் முதலாம் நாள்.
ம், போதும். பன்னெண்டு பன்னெண்டு.
அதன் பின்பு அவர்களில் இரண்டு பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை பார்க்கும்படியாக மகதலேனா மரியாள் வருகிறாங்க. அல்லேலூயா. மகதலேனா மரியா வருகிறாங்க. அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, ஆண்டவரை வைத்த ஆண்டவரை காணுமே என்று. அதுக்கப்புறம் தெய்வ தூதரை பார்த்து மரித்தோரு இடத்துல வந்து ஜீவன் உள்ள ஆண்டவர் தேடுகிற அவர் இங்க இல்ல, உயிர் தெழுந்தார் சொல்றாரு. ஆனா இங்க ஒரு காரியம் என்னன்னா, முதல்ல யாருக்கு அவர் தரிசனம் ஆனார் தெரியுமா? மரியாளுக்கு. அல்லேலூயா. மகதலேனா மரியாவுக்கு முதல்ல அவர் தரிசனமாகிறார். ஏன்னா அவர் உயிர் தெழுந்த அந்த சம்பவம், ஏசப்பா உயிரோட வந்துட்டாரு, ஏசப்பா உயிரோட வந்துட்டாருன்னு அநேகருக்கு தெரிய வேண்டும், இந்த உலகத்துக்கு தெரிய வேண்டும், எல்லா ஜனங்களுக்கு தெரிய வேண்டும். அதனால யாருக்கு தரிசனமானாரு? மரியாளுக்கு தரிசனமானார். அல்லேலூயா. ஏன் ஒரு பெண்ணுக்கு தரிசனமாகப்பட வேண்டும்? அவருக்கு பிரியமான சீஷர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் தரிசனமாயிருக்கனால ஏன் ஒரு பெண்ணுக்கு முதல்ல தரிசனமானாரு? ஆ?
அல்லேலூயா. அம்மா கரெக்டா சொல்றாருங்க அந்த சம்பவத்தை. இதை யோவானு கிட்ட வந்து தரிசனமாயிருந்த யோனா யோவான் என்ன பண்ணிருப்பாரு? வந்து அப்படியே ஆண்டவர் மார்புல சாஞ்சி அழுது கொண்டே இருந்திருப்பாரு. ஆண்டவரே, உங்களை நான் உயிரோட பார்த்தது எனக்கு போதம்பான்னு. அல்லேலூயா. ஆனா ஒரு பெண்ணுக்கு தரிசனம் ஆன உடனேயும் அந்த மெசேஜ் ஸ்பீடா போகணும். அல்லேலூயா. ஆமா, டக்கு டக்கு டக்குன்னு பரவணும். அதனாலதான் என்ன பண்ணாரு? ஒரு பெண்ணை தெரிந்து கொண்டு பெண்ணுகிட்ட வெளிப்படுத்தினாரு. அல்லேலூயா. உடனே அந்த மெசேஜ் ஜெருசலேம் மட்டும் போச்சு, உலகம் ஃபுல்லா போயிடுச்சு. அல்லேலூயா. அதுதான் பாருங்க, ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப ஸ்பீடானவங்க. அல்லேலூயா. ஆமா, குளோரி காட். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அது போல பாருங்க, ஆண்டவர் தரிசனம் ஆன உடனே உடனே ஓடுறாங்க, உடனே ஓடுறாங்க, உடனே ஓடி சொல்றாங்க, கூட இருக்க சீஷர்கிட்ட சொல்றாங்க, நாங்க கர்த்தரை பார்த்தோம், கர்த்தரை பார்த்தோம், அவர் உயிரோட வந்துட்டாரு, உயிரோட வந்துட்டாரு என்று. அல்லேலூயா. பதினான்காவது வசனத்தை வாசிமா.
அதன் பின்பு பதினொருவரும் போஜன பந்தியில் இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி,
அவர்களுக்கு தரிசனம் அவர். அடுத்தது பாருங்க, மரியாளுக்கு தரிசனம் ஆனா அவங்க தரிசனம், பதினோரு சீஷர்கள் தரிசனம் ஆகுறாரு. அப்புறம் ம், ம்,
உயிர்த்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்தும் இதய கடிந்து கொள்ளுதலை குறித்து அவர்களை கடிந்து கொண்டார்.
ம், ம். அல்லேலூயா. நான் உயிரோட வந்துட்டேன், உயிரோட வந்துட்டேன். ஆனா இருந்தாலும் என்ன பண்ணல, அவங்களுக்குள்ள அந்த அற்ப விசுவாச நிமித்தமாக நம்பாம போனார்கள் சிலர். அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் கடிந்து கொண்டார். நான் உங்ககிட்ட உயிரோட இருக்கும்போது சொன்னேன், நான் மரித்து போனா நான் உயிரோடு வருவேன்னு, அதையே மறந்து போனீங்க. நான் உங்களோட வந்திருக்கிறேன், நான் இப்ப இருக்கிறேன் என்று சொன்னீங்க, அதையும் எனக்கு என்ன பண்ணீங்க, நம்ப மாட்டீங்க என்று. அல்லேலூயா. சிலர் அப்படிதான் இருக்கிறாங்க அந்த உலகத்துல. சிலர் வந்து ஏசப்பா உயிரோட வந்துட்டாரு என்று என்ன பண்ண மாட்டாங்க அவங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனா சத்தியத்தை அறிஞ்சவங்க சரித்திரம் எல்லாமே ரெக்கார்டு இன்னைக்கு ஜெருசலேம்ல இருக்கிறது. ஏசப்பா வந்து பிறந்த இடம், அவர் சிலுவையில் அறையப்பட்ட இடம், கொல்கொதா மலையில அவர் வைத்த இடம், அடக்கம் பண்ணப்பட்ட இடம் எல்லாமே இன்றைக்கு சரித்திரமாக இருக்கிறது. அல்லேலூயா. அவர் ஜீவன் உள்ள ஆண்டவர் என்று அவர் எழுந்த உண்மையும் சரித்திரமாக இருக்கின்றது. ஆமா, அவருடைய கல்லறை இருக்கிற இடத்துல கூட சில டூரிஸ்ட் தான் வராங்க. சில பேர்லாம் அநேகர் வராங்க. வரும்போது அவங்களுக்கு சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்களாம், இந்த இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, இப்படி நடந்தது, அப்படி நடந்தது. அப்ப அந்த இடத்துல சிலர் வந்து சொல்லும் போது சிலருக்குள்ள சில டவுட்லாம் வரும். ஆனா என்ன பண்ணுவாங்க, அழகா தெளிவா அந்த காரியத்துல சொல்லும் போது அந்த இடத்துல சொ- அங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அல்லேலூயா, இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் நடந்தது உண்மை, இது சரித்திரம்னு. அங்க இருக்கிறவங்க சொல்லும் போது, அங்க இருக்கிறவங்க சொல்லும் போது என்ன ஆகும், அதை நம்ப முடியும். அல்லேலூயா. ஏன்னா எங்க இருந்தா வந்தவங்க சொல்றதை காட்டிலும் அங்க இருக்கிற இடத்துல, இப்ப நான் சின்னதுல இருந்து இங்க இருக்கிறதுனால என்னை பத்தி அநேகருக்கு தெரியும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள ஆண்டவர். எல்லாமே ஒன்று கூட, அது ஒன்று கூட பொய்ன்னு சொல்ல முடியாது. எல்லாமே சரித்திரம், உண்மை, அது சத்தியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இருபத்தி நான்கு ஐம்பது வாசியமா? இருபத்தி நான்கு ஐம்பது. ம் லூக்கா இருபத்தி நான்கு ஐம்பது.
பின்பு அவர் பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
ம். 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 அவர்களை ஆசீர்வதித்தார். ரெண்டு பேரும் பேசி கொண்டு போறாரு, அவங்களுக்கு தரிசனமாகிறார். அல்லேலூயா. அவங்களுக்கு தரிசனமாகிறார் ஆண்டவர். பாருங்க, அநேக தரிசனங்கள் ஆக்கப்பட்டு அவர் இந்த நாளில் உயிரோட வந்துட்டார். இந்த நாள்ல உயிரோட வந்துட்டார். அல்லேலூயா. அவர் உயிரோடு வந்தது மாத்திரமல்ல, இந்த நாளிலிருந்து நாற்பது நாள் இந்த பூமியில அவர் இருந்தார். அல்லேலூயா. ஆமா, இந்த நாளிலிருந்து கணக்கு பண்ணும்போது நாற்பது நாள் இந்த பூமியில இருந்தார். அவரு சும்மா இல்லை. அவர் சொன்னார், கூட இருக்க சீஷர்கள்லாம் சொன்னார், சர்வ சிருஷ்டிக்கும் போய் என் சுவிசேஷத்தை பிரசங்க, என் வார்த்தையை சொல்லுங்க, என் உயிர்த்தெழுதலை சொல்லுங்கன்னு எல்லாருக்கிட்ட சொன்னார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆமா, நாற்பதாவது நாள் அவர் கடந்து போனார். அல்லேலூயா. அவர் சொன்னார், நான் திரும்பவும் வருவேன், திரும்ப வருவேன் என்று. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த நாளெல்லாம் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் இந்த பூமியில். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கும் அந்த உலகம் முழுவதும் என்ன பண்றாங்க, அவரை துதித்துக் கொண்டு இருக்கிறாங்க, அவரை மகிமைப்படுத்திக் கொண்டு இருக்கிறாங்க. லூக்கா இருபத்தி நான்கு ஐம்பத்தி மூணு வாசிங்க, நான் முடிச்சிடுறேன். லூக்கா இருபத்தி நான்கு ஐம்பத்தி மூணு. லூக்கா இருபத்தி நான்கு. ம் நாள்தோறும் பாருங்க, தேவன் உயிர்த்தெழுந்த வல்லமை நினைச்சு ஆண்டவர் உயிரோடு இருக்கிறது அவர் அணி நாள்தோறும் தேவ ஆலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்துக் கொண்டு இருந்தார்கள். அல்லேலூயா. தேவனை புகழ்ந்து துதித்துக் கொண்டு இருந்தார்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த உலகமே என்ன பண்ணாங்கன்னா தேவனை பாடல் பாடி அவரை மகிமைப்படுத்தி அவரை உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து அவரை மகிமைப்படுத்தி அவரை துதித்துக் கொண்டே இருந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை துதித்து மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்களா. இன்றைக்கும் ஆண்டவர் நம்ம மத்தியில ஒரு உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு நம்மளோடு இருக்கிறார். அவர் அங்கு உயிர்த்தெழுந்தவர் இன்றைக்கு நம் மத்தியில் தரிசனமாக இருக்கிறார். அல்லேலூயா.